வணக்கம் நண்பர்களே. இந்த வார இஓடி சீரீஸில் நாம் பதிலளிக்க போகிற கேள்வி சகஜமாக எல்லாரும் கேட்குறது தான். டாக்டர், மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகுமா? இந்த கேள்வி இப்போ நிறைய பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு டாக்டர்ஸ்கிட்ட போனாலே ஒரு பிபி இருக்குது, அல்லது ஒரு சுகர் இருக்குது, அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குது, ஃபேட்டி லிவர், எதுனாலும் டாக்டர் சொல்கிற முதல் அட்வைஸ் மட்டன் சாப்பிடாதீங்க, சிக்கன் வேணால் சாப்பிடுங்க. இன்னொரு காணொலி கூட பார்த்தேன், கால் எதில் கம்மியாக இருக்கோ அது இருக்கலே நல்லது. அதாவது நாலு கால் அப்படிங்கிறது ஆடு, மாடு, பன்றி இறைச்சி இதெல்லாம் வந்து நாலு கால் இருக்குது, அது கெட்டதுங்க. ரெண்டு கால் இருக்கிறதுனா கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஸோ அப்படின்னா ரெண்டு கால்னால் கோழி, அது நல்லதுங்க. காலே இல்லை மீன், ஸோ அது இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அமோகமாக இருந்துச்சு. ஸோ அப்படின்னா ஆக்டோபஸுக்கு எட்டு கால் இருக்குது. அப்போ ஆக்டோபஸுங்கிறது நம்ம வந்து இப்போ பயங்கர டேஞ்சராக இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நம்ம மனசில் யோசிக்க தோணுது. சரி, அதுக்குள்ளே போக வேணாம் விடுங்க, நம்ம அறிவியலுக்கு வருவோம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
இந்த மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகுமா அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படை கேள்வி. ஃபஸ்ட்டு கொலஸ்ட்ரால் பற்றின நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலான வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி தெள்ள தெளிவாக போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் கட்டாயம் பார்த்துட்டு இந்த காணொலிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது லிவரில் உற்பத்தி ஆகக்கூடிய நம்ம செல் மெம்ப்ரேன், ஒவ்வொரு செல்லில் இருக்கக்கூடிய மெம்ப்ரேனில் ஒரு சிமெண்ட்டு மாதிரி ஒரு சின்ன ஒரு கெமிக்கல், சரிங்களா? மில்லிகிராம் அளவு உடம்புல தேவைப்படும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மில்லிகிராம் அளவுக்கு உடம்புல தேவைப்படக்கூடிய பொருள். அது வேறு, கொழுப்புங்கிறது வேறு. கொழுப்புனா இப்போ நம்ம வயிற்றுல அங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொழுப்பு கிலோ கணக்கில் உடம்புல தேக்கி வச்சுருக்காது, அடிப்போஸ் டிஷ்யூ, அதில் ட்ரை அசைல் கிளிசரால் அப்படிங்கிற வகையில் கொழுப்பு சேகரித்து வச்சுருக்கோம். ஸோ அது வேறு, இது வேறு. ஒன்று. ரெண்டாவது, மட்டன் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன் இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த மட்டன், பீஃபு, அப்புறம் போர்க்கு, இதெல்லாம் வந்து நம்ம ரெட் மீட் அப்படின்னு சொல்கிறோம். மீன், அப்புறம் சிக்கன், இதெல்லாம் ஒயிட் மீட் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? இது ரெண்டுக்கும் இந்த கொலஸ்ட்ராலை ஏற்றக்கூடிய தன்மையில் இதை வித்தியாசம் இருக்கான்றாங்க. ஸோ கொலஸ்ட்ராலை ஏற்றுறது அப்படிங்கிறதுலேயே சில குழப்பங்கள் இருக்குது. என்னென்னா, நம்ம ஊரில் பெரும்பாலானவங்களுக்கு ட்ரைக்ளிசரைடு அப்படிங்கிற கொழுப்பு தான் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அந்த உள்ள ரிப்போர்ட் உள்ள எடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கொலஸ்ட்ராலுங்கிற நம்பர் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு அதை பார்க்கறது நிறுத்திடுங்க. ட்ரைக்ளிசரைடு, எல்டிஎல், ஹெச்டிஎல் இது மூணு தான் நீங்கள் பார்க்கணும். ட்ரைக்ளிசரைடு அதிகமாக இருக்கிறவங்க ஆக்சுவலாக வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்ணும், மாவுச்சத்தை குறைக்கணும். நீங்கள் சர்க்கரையை நிறுத்தணும், ஸ்நாக்ஸை நிறுத்தணும், இட்லி தோசையை குறைக்கணும், சாப்பாட்டை குறைக்கணும். அதை குறைச்சா தான் ட்ரைக்ளிசரைடு குறையும். ஏன்னா ட்ரைக்ளிசரைடு எவ்வளோக்கு எவ்வளோக்கு அதிகமாக இருக்கோ உங்கள் உடம்புல மாவுச்சத்தை ப்ராசஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மோசமாக இருக்குது, இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குங்கிறத காமிக்குது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ட்ரைக்ளிசரைடு அதிகமாக இருக்கிறவங்க மட்டன் நிறுத்துறதுனாலையோ சிக்கன் நிறுத்துறதுனாலையோ நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் மாவுச்சத்தை குறைச்சா மட்டும்தான் ட்ரைக்ளிசரைடு குறையும். ஆறுநூறு எழுநூறு ட்ரைக்ளிசரைடு இருக்கிற இன்னும் நிறைய பேஷண்ட்ஸ்லாம் நல்லா மட்டன் சிக்கன்லாம் நல்லா சாப்பிட்டு ஆனால் மாவுச்சத்தை குறைச்சி லோ கார்ப் டயட்டில் போய் ட்ரைக்ளிசரைடு வெறும் நூற்றம்பதுக்கு வந்த கதைகள் ஏராளம் இருக்குது, நூற்றுக்கணக்காக. அடுத்தது இப்போ எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறவங்க அப்போ ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாதா, மட்டன் சாப்பிடக்கூடாதா? ஸோ இது வருவோம். இதில் ரெண்டு விஷயமாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கணும். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உணவில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவுகள் டைரெக்டாக ரத்த கொலஸ்ட்ராலை அதிகம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மருத்துவர்களே கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. முன்னாடி ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லிகிராம் தான் கொலஸ்ட்ரால் சாப்பிடணும் அப்படின்னு சில லிமிட்லாம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இதில் லாஜிக்கே இல்லைன்னு நிரூபணம் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு உடம்போட தேவையே ரெண்டாயிரம் மில்லிகிராம். நீங்கள் முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ராலை நிறுத்துறதுனால பெரிய யூஸ் இல்லை. இன்ஃபேக்ட் டயட்டரி கொலஸ்ட்ரால், அதாவது உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் உங்களுக்கு இரத்த கொலஸ்ட்ராலை அதிகம் பண்ணுவதில்லை. இரத்த கொலஸ்ட்ரால்னு நான் மீன் பண்ணது இங்கே எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவுகளை அதிகப்படுத்துவதில்லை அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். ஸோ நீங்கள் நானூறு மில்லிகிராமோ ஐநூறு மில்லிகிராமோ கொலஸ்ட்ரால் சாப்பிட்டா கூட சரி, அதனால தான் முட்டைலாம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். ஸோ முட்டையில் ஒரு வந்து கொஞ்சம் எல்டி அந்த கொலஸ்ட்ரால் அளவுகள் வந்து ஜாஸ்தி தான் இருக்கும். ஸோ அது அந்தளவுக்கு எல்டிஎல்லை அதிகப்படுத்துவதில்லை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம என்ன வகையான கறிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குது. மட்டன் அப்படின்னு நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கன்னா ஆக்சுவலாக அவங்க வந்து மீன் பண்ணுறது செம்மறி ஆட்டுக்கறி, சரிங்களா? ஸோ செம்மறி ஆட்டுக்கறியை முதிர்ச்சி அடைஞ்ச ஆடு ஒரு மூணு வயசு நாலு வயசு அல்லது ரெண்டு வருஷம் ஆன ஆடை வெட்டினா அதை மட்டனும், ஒரு வயசு கம்மியான ஆடை வெட்டினா அவங்க லேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இலை ஆடு, சரிங்களா? ஆனால் நம்ம ஊரில் மட்டன்னா என்ன அர்த்தம்? ஆக்சுவலாக வெள்ளாடு, சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே கிடைக்குது, சிட்டிஸில் கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா கோட் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ கோட் வேறு, ஷீப் வேறு, இல்லைங்களா? ஸோ செம்மறி ஆட்டுக்கறியில் அதோட தன்மை வேறு, கோட்டு வெள்ளாடோட தன்மை வேறு. ஸோ இப்போது வந்து நம்ம இது எல்லாத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம். நூறு கிராம் கறியில் கொலஸ்ட்ரால் அளவுகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மறி ஆட்டுக்கறியில் நூற்றி முப்பத்தாறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. மட்டனில் அதே செம்மறி ஆட்டுக்கறியில் நூற்றி இருபது மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. நூறு கிராம் வெள்ளாட்டுக்கறியில் எண்பது மில்லிகிராம் தான் கொலஸ்ட்ரால் இருக்குது. இதே சிக்கன் வந்து நீங்கள் தோலோடு சாப்பிட்றீங்க. நிறைய பேர் இந்த நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு தோலோடு சாப்பிடுவாங்க. தோலோட எந்த சிக்கன் சாப்பிட்டீங்கனாலும் சரி, பிராய்லரோ அல்லது நாட்டுக்கோழியோ, நூறு கிராமில் எழுபத்தி மூணு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. இதே தோலை நீக்கிட்டு நீங்கள் சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா நூறு கிராமில் ஐம்பத்தி ஐந்து மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. இதே மீன் சாப்பிட்டிங்கன்னா நூறு கிராமில் ஐம்பது மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் தான் இருக்குது. இதே பீஃபில் நூறு கிராமில் தொண்ணூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. போர்க்கில் எழுபத்தஞ்சு மில்லிகிராம் இருக்குது. பால்லையே முப்பத்தெட்டு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. இது என்னடா இவ்வளோ தகவல் சொல்கிறாரே, குழப்பமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். கான்செப்ட் என்னென்னா, நான் என்ன சொன்னேன், ஒரு நாளைக்கே உடம்புக்கு ரெண்டாயிரம் மில்லிகிராம் தேவை. ஸோ அதிகபட்சம் செம்மறி ஆட்டுக்கறியில் உங்களுக்கு நூறு கிராமில் ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது மில்லிகிராம் தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் பால், சிக்கனு, ஃபிஷ்ஷு அல்லது ஈவன் வெள்ளாட்டுக்கறி இதெல்லாமே கொலஸ்ட்ரால் கம்மி தான். ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து எழுபதுன்னு வச்சுப்போம். பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாதுங்க, சரிங்களா? ஸோ டயட்டரி கொலஸ்ட்ரால் வந்து இது வந்து நீங்கள் ஈவன் ஒரு கால் கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா கூட, நீங்கள் செம்மறி ஆட்டுக்கறியே சாப்பிட்டாலும் அதிகபட்சம் நீங்கள் ஒரு முந்நூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் சாப்பிட முடியும், அவ்வளோதான். அல்லது சிக்கன் மட்டன்னா நீங்கள் அதே ஒரு கால் கிலோ சிக்கனோ ஃபிஷ்ஷோ சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் உள்ளே போகும். ஆனால் உடம்போட தேவை எவ்வளோ? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மில்லிகிராம். ஸோ இதெல்லாம் ஆக்சுவலாக ஒன்றுமே கான்ட்ரிபியூட் பண்ணாது. அப்போ இன்னொன்று விஷயம் இருக்குது, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே கறியில் இருக்கக்கூடிய சேச்சுரேட்டட் ஃபேட் அளவுகள், நிறை கொழுப்பு அளவுகள். இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் அளவுகள் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. ஆனால் அதுவும் உங்களுக்கு இந்த கொலஸ்ட்ராலை ப்ராசஸ் பண்ண முடியாத என்சைம் குறைபாடு உள்ளவர்களுக்கு, சரிங்களா? நிறைய பேத்துக்கு ஃபெமிலியல் டிஸ்லிபிடிமியான்னு சொல்லுவோம். எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி நாற்பது அப்படிலாம் இருக்கும். எல்டிஎல் கொலஸ்ட்ராலே, டோட்டல் கொலஸ்ட்ரால் இல்லை, டோட்டல் கொலஸ்ட்ராலாக முந்நூறு தொற்றும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சேச்சுரேட்டட் நிறை கொழுப்புகளை ப்ராசஸ் பண்ணக்கூடிய தன்மை கம்மியாக இருக்கும். அவங்க வந்து இந்த நிறை கொழுப்பு மிகுந்த உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அப்போ நிறை கொழுப்புகள் இந்த கறிக்கெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பீஃப் போர்க்கில் அதிகபட்சமாக நூறு கிராமில் அஞ்சுலேருந்து அஞ்சரை கிராம் நிறை கொழுப்பு இருக்குது. செம்மறி ஆட்டுக்கறியில் உங்களுக்கு நூறு கிராமில் நாலு புள்ளி ஆறு கிராம் உங்களுக்கு நிறை கொழுப்பு இருக்குது. ஆனால் வெள்ளாட்டுக்கறியில் நூறு கிராமில் மூணு கிராம் தான் நிறை கொழுப்பு இருக்குது. இதே நீங்கள் சிக்கன் தோலோடு சாப்பிட்றீங்க, அது நாட்டுக்கோழி அல்லது பிராய்லர் எதுனாலும் சரி, நூறு கிராமில் ரெண்டு புள்ளி மூணு கிராம் வந்து நிறை கொழுப்பு இருக்குது. ஆனால் இதே சிக்கன் தோல் இல்லாமல் சாப்பிட்டிங்கனாவோ இல்லை மீன் சாப்பிட்டிங்கனாவோ நூறு கிராமில் ஜீரோ பாயிண்ட் எயிட் அல்லது ஜீரோ பாயிண்ட் நைன் கிராம் தான் உங்களுக்கு நிறை கொழுப்பு, சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. முட்டையே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை முட்டை சாப்பிட்டிங்கன்னா ஒன்றரை கிராம் நிறை கொழுப்பு தான் இருக்குது. இதே பால் ஒரு எம்எல் குடிச்சிங்கன்னா அதில் நாலு புள்ளி எட்டு கிராம் நிறை கொழுப்பு இருக்குது. ஸோ அப்போ ஒப்பிட்டு பார்த்தா நூறு கிராம் செம்மறி ஆட்டுக்கறி, பீஃபு, போர்க்கு இதுதான் இருக்கிறதுலே நிறை கொழுப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட பாலே அதில் எண்பது பர்சன்ட் நிறை கொழுப்பு இருக்குது. வெள்ளாட்டுக்கறி அப்புறம் நாட்டுக்கோழி அல்லது பிராய்லர் கோழி தோலோடு சாப்பிட்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே கேட்டகரியில், அது ரெண்டாவது லெவலில் வருது. மீன், சிக்கன் தோல் இல்லாமல் சாப்பிட்றதெல்லாம் மூணாவது கேட்டகரியில் வருது. முட்டையிலேயே நிறை கொழுப்பு கம்மியாக தான் இருக்குது. ஸோ உணவுலேயே இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவுகள் வந்து பெருசாக இந்த கறிக்கு கறிக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. அப்படியே டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அளவுகள் ஆக்சுவலாக ரத்த கொலஸ்ட்ரால் அளவுகளை அதிகப்படுத்தாது. ஆனால் உணவில் இருக்கக்கூடிய சேச்சுரேட்டட் ஃபேட், நிறை கொழுப்பு அளவுகள் அது வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ராலை அதிகம் பண்ணும். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட சாரார் அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஆல்ரெடி உள்ளவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அந்த குறிப்பிட்ட நான் சொன்ன மரபணு ரீதியான எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய, எல்டிஎல் கொலஸ்ட்ராலே நூற்றி ஐம்பது இரநூறு இருக்கக்கூடிய நபர்கள் வேண்டுமானால் உங்களுக்கு நிறை கொழுப்பு மிகுந்த உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கலாம். ஸோ பீஃபு, போர்க்கு, ம் சரிங்களா. அப்புறம் வந்து பால் சார்ந்த கொழுப்பு உணவுகள் நல்லா பார்த்துங்க. ஸோ ஆக்சுவலி பால் சார்ந்த கொழுப்பு ஆக்சுவலாக சிக்கனை விட வெள்ளாட்டுக்கறியை விட அதில் தான் கொழுப்பு அதிகம். ஸோ உண்மையாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகம் இருக்கிறவங்க நீங்கள் தவிர்க்க வேண்டியது கொஞ்சம் பீஃபு, போர்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் சார்ந்த பொருட்களை குறைக்கலாம். வெள்ளாட்டுக்கறி ஆக்சுவலாக சிக்கன் தோலோடு சாப்பிட்ற அளவுக்கு தான் அதில் நிறை கொழுப்பும் இருக்குது, கொலஸ்ட்ராலும் இருக்குது. ஸோ இது பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண போகிறதில்ல. சிக்கன், ஃபிஷ்ஷு, சிக்கன் தோல் இல்லாமல் சாப்பிட்றது ஃபிஷ்லாம் நல்லாவே கம்மியாக இருக்குது, முட்டையும் பெருசாக இல்லை. ஸோ உண்மையாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் உண்மையாக ரொம்ப அதிகம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு முட்டைகள் சாப்பிட்றது பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. ரொம்ப அதுக்காக நாலஞ்சு முட்டை சாப்பிடக்கூடாது. மட்டன் வந்து வெள்ளாட்டுக்கறியாக இருந்தால் தாராளமாக நூறு இரநூறு கிராம் சாப்பிட்லாம். ஸோ பெரும்பாலும் மருத்துவர்கள் வேணாம் அப்படின்னு சொல்கிறதுல பெருசாக லாஜிக் இல்லை. இதே செம்மறியாட்டுக்கறியாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், சரிங்களா. அதுலேயுமே வந்து எந்த மாதிரியான கட்டு, இதே தொடைக்கறியாக எடுத்திங்கன்னா அதில் ஆக்சுவலி வந்து நிறை கொழுப்பு இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் கம்மி. இதே வந்து நெஞ்சுக்கறி அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் அது அதிகமாக இருக்கும். ஸோ தொடை பகுதியாக எடுத்துட்டிங்கன்னா இன்னும் பிரச்சனை கிடையாது. ஸோ உறுதியாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் மிகவும் அதிகமாகக்கூடிய தன்மை உள்ளவங்க மட்டும் உங்களுக்கு அதுவும் செம்மறி ஆட்டுக்கறி, அதுவும் அதிக கொழுப்புள்ள செம்மறி ஆட்டுக்கறியை கொஞ்சம் தவிர்க்கிறதுல கொஞ்சம் லாஜிக் இருக்குது. அல்லது பீஃப் போர்க் கொஞ்சம் குறைக்கலாம், பால் பொருட்கள் குறைக்கலாம். ட்ரைகிளிசரைடு கொழுப்பு அதிகம் இருக்கிறவங்களோ, எல்டிஎல் கொலஸ்ட்ரால் பெருசாக அதிகம் இல்லாதவங்களோ அவங்கெல்லாம் சும்மா இந்த மட்டன் சாப்பிட வேணாம் அப்படின்லாம் சொல்கிறதுல எந்த லாஜிக்குமே கிடையாது, சரிங்களா. கொஞ்சம் நான் சொன்ன இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக இருந்திருக்கும். பட் சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொன்னால் இதுதான். ஸோ அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகம் ரொம்ப அதிகம் இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களாம் தாராளமாக மட்டன் சாப்பிட்லாம்ப்பா, ஜாலியாக போய் மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ணாது. ஆ டாடா பை.
வரட்டா.